இதில் வந்து காய வைக்கிறதுக்காக.
ஆனால் இப்படி வர இல்லை. போன வருஷமும் வந்து அழிஞ்சதுதான் மாடு. அப்படி அப்படி வரும், புற நோயின்னு வரும், அம்மா நோயின்னு வரும், மாடு இப்படி அழியாது மாடு.
வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. என்ன பார்க்க போறோம்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒரு சில நாட்களாக வந்து தொடர் புயல் மழை காரணமாக வந்து இலங்கை முழுவதுமே முடங்கி இருக்கு. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏகப்பட்ட பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க, ஏகப்பட்ட பேர் வந்து காணாமல் போயிருக்காங்க. நிச்சயமாக வடக்கு மாகாணத்தில் முக்கியமாக அதிகமாக பாதிக்கப்பட்ட இடம்னு சொன்னால் மன்னார் மாவட்டம். மன்னார் மாவட்டம் ஏன் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால் அதிகமான குளங்கள் நிரம்பிய ஒரு ஊர். மன்னார் நகரம் வந்து கடலால் சூழப்பட்ட ஒரு இடம். அடிப்படையில் வந்து மன்னாரில் அதிகமான ஒரு பாதிப்புகள் காணப்பட்டது இந்த மழை புயல் காரணமாக வந்து. நிச்சயமாக மழை புயலுக்கு பிறகு வந்து மன்னார் நகரம் எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எங்களோட சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க.
இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மன்னார் மாவட்ட எல்லையில் நிற்கிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளாங்குளம் தான் போர்டர், மன்னார் மாவட்டத்துடைய போர்டர். நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து வந்தோம்னு சொன்னால் வெள்ளாங்குளம் தான் மன்னார் மாவட்டத்துடைய போர்டர். இப்போ மன்னார் மாவட்டத்தை பார்க்குறதுக்காக போய் கொண்டிருக்கோம். அதில் ஆரம்பத்தில் இப்போ வெள்ளாங்குளத்தில் நிற்கிறோமா. தான் வெள்ளாங்குளம் பாடசாலை, ஆத்தாக்கா பாடசாலை. இப்போ வந்து நாங்கள் பாலியாற்றில் நிற்கிறோம். மக்களே, பாலியாறு தாண்டினா மூன்றாம்பட்டி உங்களை எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கு நாங்கள் வந்து என்ன சொல்கிறது, மழை புயலுக்கு பிறகு வந்து மன்னார் மாவட்டம் முழுவதாக எங்களால் இயன்ற இடங்களை உங்களோட இந்த வீடியோ ஊடாக காட்டியிருக்கிறோம். நிச்சயமாக பாருங்கள், பார்த்துட்டு உங்களோட ஆதரவை தாங்க.
பாருங்க, இதுதான் பாருங்க, அவ்வளவு சேதமாயிருக்கு. என்ன அடி அடிச்சிருக்குன்னு பாருங்க, பார்த்தா தெரியும். அவ்வளவும் அப்படி ஒன்றுமே இல்லை. அப்படியே சுற்றி இருக்கு. அவ்வளோ மேலே பாருங்க எப்படி இருக்கு. இங்க பாருங்க. இப்போ நாங்கள் இலுப்பக்கடை இதுதான் இலுப்பக்கடை கிராமம். பாருங்க, போட் தெரியுதா இலுப்பக்கடை வந்து? இது வந்து முதலியாங்கமம் போற வீதி. பாருங்க எப்படி இருக்கு, சேதம் அடைஞ்சிருக்கு. முதலியாங்கமம் எப்படி இருக்கு.
மரக்கால்.
இலுப்பக்கடவை பாடசாலை பாருங்க.
மாடுகளுக்கு எல்லாமே நோயும் ஏகப்பட்ட மாடுகள் இறந்துருக்கு. அதனால ஒரே துர்நாற்றமாக தான் இருக்கு. மன்னார் மாவட்ட எல்லைக்கு தான் பார்த்தா மாடுகள் அங்கங்கே இறந்து காணப்படுறது பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. பாருங்க, எல்லாம் ஃபுல்லாக சேதம் அடைஞ்சிருக்கு பாருங்க. பாருங்க, நெல்லெல்லாம் வீதியில் போட்டிருக்காங்க. எல்லாம் மழையில நனைஞ்ச நெல்லுகளை வந்து காய வைக்கிறதுக்காக. போனால் ஆர்டி போகலாம். கூராய் தான் கூராய், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். பாருங்க, வீதிகளில் வந்து நெல்லுகளை காய போட்டிருக்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
மழையில நினைக்கிற இடத்துல போய்
எனக்கு தெரிஞ்சு வடக்கு மாநிலத்தில் மிகவும் கடுமையாக பாதிக்கப்பட்டேன்னு சொன்னால் மன்னார்னா நான் பார்த்த அளவுக்கு தெரியுது. கடும் அடி வந்து பார்க்க உங்களுக்கு பார்க்கவே தெரியும். ஒட்டு மொத்தமாக சீர்குலைஞ்சிருக்கு மன்னார் மாவட்டம். இந்த பாலம் இருந்திருந்தால் இதால் போக்குவரத்து எல்லாம் தடைப்பட்டிருக்கும். என்ன மன்னார் மாவட்டம் முழுமையாகவே இந்த புயல் மழை காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கு. முழுமையாக அவ்வளவு என்ன சொல்கிறது, அந்த இடங்களை பார்க்கும் பொழுது வந்து அவ்வளோ மோசமாக மழையும் புயலும் மன்னார் மாவட்டத்தை தாக்கியிருக்கு. நிச்சயமாக இதனால தான் முதல் யாழ்ப்பாண போக்குவரத்து நடந்து கொண்டு இருந்தது. பாருங்கள், இதால் நடந்து கொண்டு இருந்தது. இது எப்படி இருக்குன்னு நீங்கள் ஒரு சின்ன சாம்பிளே பார்க்கலாம், எவ்வளோ அதுக்கு அடி விழுந்துருக்குன்னு பாருங்கள். அங்கேயே அந்த குப்பை எல்லாத்தையும் கொண்டு வந்து இதில் தள்ளி இருக்குன்னா யோசிச்சு பாருங்கள். ஆனால் ஒரே ஒன்று நன்மை என்னன்னு சொன்னால், எவ்வளவு மழை பெஞ்சது, எவ்வளோ வெள்ளம் வந்ததோ அவ்வளோ வேகமாக அவ்வளோத்தையும் கடல் இழுத்துருக்கு. அது மிகவும் ஒரு சந்தோஷமான விடயம்.
நெல்லியடியிலே வீதிகளில் நெல் காய போட்டு காண முடியும். இது வந்து கோயில்புரம் சந்தி. முக்கியமாக பாவிக்கப்பட்ட பாலம்.
இந்த பாலம் வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டிருக்கு. இதால ஒரு பிரதான பயணம் செய்யலாம், ஒரு பிரதான பயணம் செய்யலாம்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் பள்ளமடுவு போய் கொண்டிருக்கோம். தான் விடத்தீவு பள்ளமடுவு. பள்ளமடு இதுதான். பள்ளமடு சந்தி. பார்த்தீங்கன்னா இதுதான் விடத்தீவுக்கு போகிற வீதி. நாங்கள் வந்து
எங்களோட சொந்த இடம் இத்தியங்கண்டால் அடம்பன். நாங்கள் எங்களோட மாடு தான், கால்நடை தான் எங்களோட வந்து வாழ்வாதாரம். இப்போ எங்களோட வெள்ளத்தில் வந்து எங்களோட மாடுகள் சாதாரணமாக இந்த வருஷம் போட்ட கன்றுகள் ஒன்றும் இல்லை. பசுக்கள் எல்லாம் வெள்ளத்துலேயும் போயிட்டு.
எத்தனை உயிரிழப்பு உங்களுக்கு?
எங்களோட எண்டெல்லாம் வந்து ஒரு 40.
40 உங்களோட
40 கிட்ட எங்களது வெள்ளத்தில் போயிருக்கு. செத்துங்க. குளிர்லாம் செத்தது கூட.
குளிரில்.
குளிர்லாம் செத்தது கூட. எல்லாரும் தரவல் எடுக்கிறாங்க. என்ன நடக்குமோ அது தெரியல எனக்கு. எனக்கும் மட்டும் இல்லை, இஞ்சால குழந்தை
ஒட்டுமொத்தம் ஒட்டுமொத்தமாக மன்னார் நகரமே இப்போ புரட்டி போட்டிருக்கு.
மன்னாருக்கு இஞ்சால மேய்ச்சலுக்கு குழந்தை பெரும்பட்டிக்காரங்க மாடு முழுக்க 100க்கு 50% தண்ணியிலையும் போயிட்டு, மற்றது குளிரில் செத்து தான் கூட. இப்போ 1.5 வயசு கன்றுகள்லாம் குளிரில் செத்தது.
ம்.
எத்தனையோ தூக்கி விடுறது, எத்தனையோ எங்கே நான் இன்னும் கொஞ்சம் மழை அடிச்சுன்னா நாங்களும் அந்த நிலைமைக்கு வந்திருப்போம்.
இப்போ இந்த கன்றுகள் வந்து இப்படி இறந்ததால் உங்களோட பட்டியில் வந்து இப்போ வயது போன மாடுகள் வந்து இனி கழிக்கிற நேர பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த உங்களோட பட்டியை அழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படியே.
மாடு பட்டி அழிகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது தம்பி. மாடுகள் கழிச்சு கொடுக்குற அளவு மாடுகள்லாம் அந்த வயசான மாடுகள்லாம் செத்து போயிட்டு எங்களுக்கு. வாரம் வருஷம் நாங்கள் இந்த வருஷம் வார வருஷம் கழிக்கிற மாடு முழுக்க செத்து போயிட்டு இப்போ அதெல்லாம் எங்களுக்கு லாபம் மாறாது.
ஆ ஆ ஆ.
மற்ற காலக்கன்றுகள் செத்துட்டு இனி அடுத்தடுத்த வருஷங்களுக்கெல்லாம் கன்றுகள் இல்லை. இந்த வருஷ கன்றுகள் வார வருஷம் கொடுக்குறதுக்கு கண்டு மாடு இல்லை.
அரசாங்கத்தால் பதிவு செய்யப்பட்டிருக்க நட்டு தான் தாரமாக.
கேட்டுக்கிறாங்க, ஃபோட்டோ எடுத்து கேட்டு ஃபோட்டோ கேட்குறாங்க. ஃபோட்டோ கேட்டு தம்பி, ஃபோட்டோ வெள்ளத்தில் போன மாடை ஃபோட்டோ எடுக்கல.
ஓ
வெள்ளத்தில் போன மாடை நாங்கள் ஃபோட்டோ எடுத்து ஒன்றும் எடுத்துக்கல. அந்த வேணும் அந்த அதில் கிடக்கு ஒரு மாடை ஒன்று என் ஃபோனில் கிடக்கு ஃபோட்டோ ஒன்று எடுத்து காட்டுறேன், செத்த மாடல் போட்டது.
ஓ
அப்படியோ இல்லை, எனக்கும் மட்டும் ஒன்றும் இல்லை.
ஓ
இஞ்சால மேய்ச்சலுக்கு கொண்டு வந்தது தேத்தாவாடி, இழுப்பக்கடவை, ஆத்திமோட்டை, நாயத்து வெளியிலமா 100க்கு 50% மாடு இறந்துட்டு.
நீங்கள் எத்தனை ஆண்டுகளாக இந்த கால்நடை வளர்ப்பில் ஈடுபட்டிருக்கிறீங்க?
நாங்கள் வந்து அப்பற காலத்திலேருந்து மாடு இருந்து அப்படியே வச்சுருந்தோம்.
அப்போ இவ்வளோ காலத்தில் இப்படி ஒரு அழிவை சந்திச்சிருக்கீங்களா?
போன வருஷம் வந்தது தான், ஆனால் இப்படி வரையில. போன வருஷம் வந்து அழிஞ்சது தான் மாடு. அப்படி அப்படி வரும், குறை நோயின்னு வரும், அம்மா நோயின்னு வரும். மாடு இப்படி அழியாது மாடு வெள்ளத்தால். இந்த இப்போ என்ன சின்ன கன்றுகள் குறை நோய் வந்துட்டா மேய்ஞ்சிக்காமல் நாக்கு முழுக்க புண்ணு போட்டு சாகும். அம்மா நோய் வந்துட்டா கண்ணெல்லாம் அம்மா மாதிரி போட்டு அதெல்லாம் சாகும். ஆனால் இப்படி ஒருமிக்க சாகாது. வெட்டி பிரேம் வந்து வெட்டி தாட்டுது.
ஆ.
ஓ, ஜேசிபி கொண்டு வந்து வெட்டி தாட்டுது.
அவ்வளோ மிகப்பெரிய ஒரு அழிவு.
ஓ, இந்த இதில் இந்த 200 மாடு இப்போ ஒரு 100 மாடு வராது, அவ்வளோதான் மாடு.
இது எல்லாம் சரி.
மற்ற சரி
விவசாயம் செய்துக்கிறீங்களா?
விவசாயம் செய்கிறவங்க கொஞ்சம் நல்லா தண்ணியில் போயிட்டு அழியுது.
அழிவு விவசாயம் போச்சு.
ஓ.
பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நாயத்து வழியில் நிற்கிறோம் பாருங்க. நாயத்து வழியில் இந்த பாலம் என்ன பாய் பாயுதுன்னு பாருங்க. பாருங்க, மணல் இழுத்தெறிஞ்சோன்னு இருக்கு. இது ஒரு சாம்பிள். இப்போ மணலில் கடும் பாதிப்பு ஏற்பட்டால் கூட இப்போ நாங்கள் வந்து பார்க்குற நேரம் எல்லாமே குறைஞ்சிது, தண்ணீரை இழுத்து குறைஞ்சிது. ஆனாலும் பாருங்க எவ்வளோ இப்பயுமே பாஞ்சு கொண்டு இருக்குன்னா பாருங்க, எவ்வளவு வந்து அடிச்சிருக்க பாருங்க. மக்களே, இப்போ நாயத்து வழி சந்தியில் நிற்கிறோம். உங்க எல்லாருக்கும் தெரியும், தமிழர்களுடைய வரலாற்றில் மிக மிக முக்கியமான ஒரு இடம். நிச்சயமாக இந்த இடம் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. நாயத்து வழி என்பது எங்களுடைய தமிழர்களுடைய வீரங்களை வெளியில கொண்டு வந்து எல்லாருக்குமே. இது பாப்பா மோட்டை எல்லைக்குள்ள வந்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. மழைக்கு பிறகு பாப்பா மோட்டை எப்படி இருக்கு. பாப்பா மோட்டை பாடசாலையில வந்து மக்கள் வந்து அமர்வாக இருக்கிறதை காணக்கூடிய மாதிரி இருக்கு. மழை பெய்ய காரணமாக வந்து பாத்தீங்கன்னா மாத்த சந்தியை நோக்கி போய் கொண்டிருக்கு பாருங்க.
சந்தியில் நிற்கிறோம்.
இது வந்து பாலாவி தீர்த்தக்கரை.
பார்த்தீங்கன்னா இதுதான் பாலாவி தீர்த்தக்கரை. பாலாவி தீர்த்தக்கரை. இப்போ பார்க்க போகிறோம். நிற்கிறோம். தெரியும் நினைக்கிறேன். பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தள்ளாடி சந்தியில் நிற்கிறோம். மன்னாரை நோக்கி எங்களுடைய பயணம் என்ன சொல்கிறது ஆரம்பிக்க போகுது. பாருங்க, இங்கே பார்த்தா வவுனியா மன்னாரை நோக்கி பயணம் ஆரம்பிக்கிறது. உங்களுக்கு தெரியும், வீடியோவெல்லாம் பார்த்துருப்பீங்க. என்ன சொல்கிறது, மன்னார் இந்த வீதியில் வந்து கடல் வந்து மேலே வந்து ரெண்டு பக்கமுமே தொடுத்துருக்கிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா வத்தி இருக்குது. மகிழ்ச்சியான செய்தி தான். வெயில் தொடர்ந்து அடிக்க வலிக்கிறதால என்ன சொல்றது, பழைய நிலைக்கு கடல் உள்வாங்கப்பட்டிருக்கிறது. அது மகிழ்ச்சியான செய்தி. மன்னார் நகரம் மீண்டும் இயல்பு நிலைக்கு வந்திருக்கு.
செபஸ்தியா கோயில் அடியில் நிற்கிறோம்.
மன்னார் வைத்தியசாலை.
மன்னார் ஸ்டேடியத்துக்கிட்ட வந்துட்டோம். நான் பொது விளையாட்டு மைதானம் மன்னார்.